யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் பத்தரை பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்தரை பரப்பு காணியும்தான் விற்பனைக்காக இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இப்போ நாங்கள் இந்த காணிக்கு வர்ற பாதையை பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கோண்டாவில் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த கோண்டாவில் சந்தினுடைய மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கோண்டாவில் அம்மாச்சிக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டு இந்த பிரதான பீதி ஊரமாக இருக்கிற கிளை வீதியில தான் இந்த காணிக்கு போகிற பீதி இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காளை கோவில் வீதி அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த தான் இந்த பத்திரப்பிறப்பு காணியும் இருக்குது இந்த வீதியில் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேர் வீதியில் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் அந்த காணி இருக்குது இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை முழுமையாக பார்ப்போம் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்திரை பரப்பு தான் விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்தையில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது அதே போல் திருநெல்வேலி சந்தையில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருந்து கொண்டு இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியுடன் நான்கு பகுதியில இரண்டு பக்கம் புல்லா மதுள் கட்டி கிடக்குது அதே போல இரண்டு பக்கம் முழுமையாக தகரம் அடைக்கப்பட்டிருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணி மொத்தமாகவும் வாங்குறது அப்படி என்று சொன்னா வாங்கிக் கொள்ள முடியும் இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு என்று சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும் இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னா இரண்டு பேர் சேர்ந்து வாங்கிக்கொள்ள முடியும் சட்ட ரீதியான எழுத்து வேலைகள் அனைத்தும் ஒரே தான் செய்து கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்க எந்த ஒரு பயந்தர மரங்களுமே இல்லை இரண்டு பெரிய வேப்பு மரம் மட்டும்தான் நிக்குது மற்றபடி எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை வறுமையான காணியாகத்தான் இருக்குது அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு ஒரு வெட்டு கிணறு அடிக்கப்பட்டிருக்குது அதே போல அந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தலைமை உள்ள பகுதியாகத்தான் இருக்குது அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இந்த காணியை பிரித்து வாங்கும் பொழுது இரண்டு பகுதியினருக்கும் இரண்டு கேட் இருக்குது இந்த காணிக்கு இரண்டு பக்க பாதைகளையும் பாவித்துக் கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு ஒரு பிறப்புக்கு அதாவது மொத்தமாக பத்திர பிறப்பு இருக்குது ஒரு பரப்புக்குரிய விலை பேசி தீர்மானிக்க கூடிய விலை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தமாக எழுபத்தி சொல்றாங்க ஒரு பரப்புக்குரிய விலை நீங்கள் நேர்ல வந்து பார்த்துட்டு மொத்தமாக வேண்டும் பொழுது விலை விவரங்களை கரைச்சு கொள்ள முடியும் அடுத்ததாக இந்த காணிய வேண்ட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கிறண்டா இந்த காணியை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும் போல் இந்த காணியுட் விலை விவரங்களை கதைச்சு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ள முடியும் மேலே இருக்கிற இலக்கம் கீழே இருக்கிற இலக்கம் இந்த இரண்டு இலக்கங்களோட தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் கொள்ள முடியும் வேறு தேர்வு ஏண்டால் பயன்படுத்தி கொள்ளுங்க போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமுடா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் யாராவது உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போறீங்கண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினுடாக எந்த ஒரு காணிய வீட்ட வங்கிக்கையும் அந்த உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்க பணக் கொடுக்கல் வாங்கலை சிறுத்தைக்கு அவதானமாக இருக்கு இது எல்லா வீடியோலையும் சொல்ல அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோல விஷயத்தை சொல்லி கிடக்குது மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நன்றி வணக்கம்